வணக்கம் நண்பர்களே. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் சமூக விரோதிகளால் கடந்த மாதம் படுகொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மிக துரித விசாரணையில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு பல குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைத்துள்ள நிலையில் இன்னும் அதனுடைய நடவடிக்கை துரித நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் காவல்துறையினர். அதில் பல குற்றவாளிகளுக்கு சிலர் உடந்தையாக இருந்ததாகவும் சில வழக்கறிஞர்கள் அதற்கு துணை இருப்பதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இதில் ஒரு புறம் இருக்க, குற்றவாளிகளுக்கு ஏற்கனவே ஜாமீனில் சில பணிகள் செய்து தந்திருந்த சில வழக்கறிஞர்களிடம் ஒரு புறம் விசாரித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக மூத்த வழக்கறிஞரும் பாஜகவினுடைய மூத்த நிர்வாகியுமான திரு பால் கனகராஜ் அவர்களை ஏற்கனவே ஒரு முறை சம்மன் அனுப்பி அவர் ஆஜராகி சில விளக்கம் அளித்திருப்பதாகவும் மீண்டும் ஒரு முறை சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். அதன் வாயிலாக இன்று திரு பால் கனகராஜ் காவல்துறையினரிடம் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உள்ளதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன.